ranipet மாவட்டம் காரை நேரு நகர் பகுதியில் திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு எனும் தலைப்பின் கீழ் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. ranipet காரை பகுதியில் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி பொதுமக்களின் முழு சம்மதத்தை கேட்டறிந்து அவர்கள் ஆம் என சம்மதம் தெரிவித்த பின் அவர்களை ஓரணியில் தமிழ்நாடு என்ற செயலியில் உறுப்பினர்களாக சேர்க்கையை துவக்கி வைத்தார்.
மாணவர்களுக்கான கல்வி நிதி வழங்க வேண்டிய நமது தமிழ்நாடு அரசின் நலத்திட்டத்தை எதிர்த்து விரும்புகிறீர்களா? ஆம். டெல்லியின் அதிகாரத்துக்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமை காக்கும் முதலமைச்சர் நம் மாநிலத்தை ஆள விரும்புகிறீர்களா? ஆம். இவை அனைத்தும் அனுபவமிக்க தலைவர் மு க ஸ்டாலின் போன்ற தலைவராக மட்டும் நடக்கும் என்பதை விரும்புகிறீர்களா? ஆம்.
உறுப்பினர் சேர்க்கையின் போது அந்த பகுதியில் இருந்த ஒரு வீட்டில் பிறந்த பெண் குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும் என குடும்பத்தினர் கேட்டபோது அந்த பெண் குழந்தைக்கு கனிமொழி என அவர் பெயர் சூட்டி வாழ்த்தினார். இதேபோல் ஆற்காடு அடுத்த காவனூர் பகுதிகளிலும் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர்கள் சேர்க்கையை அமைச்சர் ஆர் காந்தி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் வினோத் காந்தி, ranipet நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத் மற்றும் நகர பேரூர் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட கொண்டபாளையம் தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணைச் செயலாளர் சிவானந்தம், நகராட்சி கவுன்சிலர்கள் அருண் ஆதி, லோகேஸ்வரி சரத்பாபு, ராதா வெங்கடேசன், ஐடி விங் கிரி உட்பட பலர் உடன் இருந்தனர்.